அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. ஏபிஎன் ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த பூமி ஒரு தொண்ணூறு சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே விற்பனைக்கு வந்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சேரி மலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செஞ்சேரி மலை ஏரியாவை விருப்பப்பட்டு நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. ஒரு தொண்ணூறு சென்ட் செஞ்சேரி மலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி பூமி உள்ளேங்க. நிறையா பேர் செஞ்சேரி மலை ஏரியா வேணும்னு தேடி தேடி பார்த்துருப்பீங்க. செஞ்சேரி மலை ஏரியாவில் எங்கேயுமே இந்த மாதிரி பூமி இருந்திருக்காது. ஆனால் இது ஒரு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க, இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அந்த மப்பிட்டு போகிறதா ரோடுங்க. இபி சர்வீஸ் வந்து செரி கூட்டம் இருக்குதுங்க. இதில் ஒரு வீடும் இருக்குதுங்க. அந்த வீடு தானுங்க. ஒரு வீடு இதுக்கு சேர்ந்த வீடுங்க. வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. அந்த வீடு வந்து இதுக்கு சேர வீடியோங்க. கிணறு வரும், இந்த கிணறுங்க. வீடியோவில் பாருங்க, இந்த கிணறு தான். ஆனால் இது ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட் வருதுங்க. வீட்டு இடத்தோடு சேர்த்து தொண்ணூறு சென்ட் வருது. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரே ஸ்கொயரான பூமி. நூறு பெர்சன்ட் வாஸ்துப்படி ஜலமூலையில் அமைஞ்சிருக்குதுங்க கிணறு. நூறு பெர்சன்ட் வாஸ்துப்படி ஜலமூலையில் தடம் அமைஞ்சிருக்குதுங்க. இதே தடம் தானுங்க. பதினாறு அடி தடம்ங்க. ரோட்டில் ஒரு ஐம்பது அடி உள்ளேங்க. எல்லாமே உங்களுக்கு வாஸ்துப்படி இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி பாருங்க. பூமி வந்து பாக்ஸ் ஆட்டு வருங்க. அருமையான பூமி. பைப் லைனு எல்லாமே போட்டு வச்சுருக்கிற அப்படிங்க. ஒரு தென்னை மரத்துலேயே பார்த்தீங்கன்னா காய் நிறைய பிடிச்சிருக்குதுங்க. ஒரு தென்னை மரமும் இந்த பூமிக்குள்ளே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. செஞ்சேரி மலை ஏரியா விருப்பப்பட்டு தொலாவிகள் கிடையாமல் இருந்திருந்தாலும் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பூமி ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொண்ணூறு சென்ட் வந்து நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இன்னும் கூட ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வண்டி ஓடுதுங்க. பஸ்ஸும் ஓடுதுங்க இந்த ரோட்டில். பஸ் ஏறினாலும் இங்கேயே ஏறிக்கலாம். இது செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. அருமையான பூமிங்க, ஸ்கொயரான பூமி. எல்லா வெள்ளாமையும் நல்லா வரும். தண்ணி பிரச்சனை இல்லாத பூமிங்க. சுற்றி வர தோப்பு தானுங்க. பக்கத்தில் பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. அந்த குளத்துல நின்று த தண்ணி நின்றுதுன்னு தீரவே தீராதுங்க தண்ணி. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. பாக்ஸ் மாதிரி அமைஞ்சிருக்குது. தொண்ணூறு சென்ட்டுங்க, நாற்பத்தி மூணு லட்சம்.
ப்ரைஸ் சொல்கிறாங்க. பாட்டியோட உட்காந்து குறைச்சி பேசலாம். செஞ்சேரி மலை ஏரியாவில் தேடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த பூமி அமையுங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களை, மிஸ் பண்ணிடாதீங்க. செஞ்சேரி மலை ஏரியா தேடுனீங்களுக்கு உடனே நம்ம நம்பர் கூப்பிடுங்க. வணக்கம் நண்பர்களே.